உலகின் முடிவு வரை நான் உங்களோடு இருப்பேன் என்று வாக்கருளிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு துணிவே துணை, கரேஜ் அகெயின்ஸ்ட் ஃபியர். வாசிக்க வேண்டிய பகுதி இரண்டு நாளாகமம் முப்பத்தி இரண்டாம் அத்தியாயம் முதல் எட்டு வசனங்கள். இந்த காரியங்கள் நடந்தேறி வருகையில் அசீரியா ராஜாவாகிய சனகரிப் வந்து யூதாவுக்குள் பிரவேசித்து அரணான பட்டணங்களுக்கு எதிராக பாளையம் இறங்கி அவைகளை தன் வசமாக்கிக் கொள்ள நினைத்தான். சனகரிப் வந்து எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண நோக்கம் கொண்டிருப்பதை எசேக்கியா கண்டபோது நகரத்துக்கு புறம்பே இருக்கிற ஊற்றுக்களை தூர்த்து போட தன் பிரபுக்களோடும் தன் பராக்கிரமசாலிகளோடும் ஆலோசனை பண்ணினான். அதற்கு அவர்கள் உதவியாயிருந்தார்கள். அசீரியா ராஜாக்கள் வந்து அதிக தண்ணீரை கண்டுபிடிப்பானேன் என்று சொல்லி அநேகம் ஜனங்கள் கூடி எல்லா ஊற்றுக்களையும் நாட்டின் நடுவில் பாயும் ஓடைகளையும் தூர்த்து போட்டார்கள். அவன் திடன் கொண்டு இடிந்து போன மதில்களையெல்லாம் கட்டி அவைகளையும் வெளியிலுள்ள மற்ற மதிலையும் கொத்தளங்கள் மட்டும் உயர்த்தி தாவீது நகரத்தின் கோட்டையை பலப்படுத்தி திரளான ஆயுதங்களையும் கேடகங்களையும் பண்ணி ஜனத்தின் மேல் படைத்தலைவரை வைத்து அவர்களை நகரவாசலின் வீதியிலே தன்னண்டையிலே கூடிவர செய்து அவர்களை நோக்கி, நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். அசீரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனோடு இருக்கிறது மாம்ச புயம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் மக்கள் நம்பிக்கை வைத்தார்கள். இன்றைய மனப்பாட வசனம் எபிரேயர் பத்தாம் அத்தியா பத்தாம் அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். Do not cast away your confidence, which has great reward. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்பார்கள். தைரியத்திற்கு எதிர்ப்பதம் பயம் என்று நாம் சொல்ல தேவையில்லை. ஏன் நமக்கு பயம் வருகிறது, அதை எப்படி மேற்கொள்ளலாம் என்று சொல்லி வேத வெளிச்சத்திலே ஒரு சில காரியங்களை இன்று நாம் கவனிப்போம். பயத்திற்கான சில காரணங்களை முதலாவது உற்று நோக்குவோம். இஸ்ரவேல் தலைவர்களில் சிலர் கானான் நாட்டை சுற்றி வேவு பார்த்து வரும்படி யோசுவா கர்த்தரின் விருப்பப்படி அனுப்பி வைத்தார். அங்கு நன்மையான காரியங்கள் பல காணப்பட்டாலும் அங்கே குடியிருக்கும் அரக்கர் போன்ற மனிதர்களைக் கண்டு ஒரு சிலர் பயந்தார்கள். அவர்களுடைய பயத்திற்கு காரணம் அல்லது அவர்களுடைய தைரியமின்மைக்கு காரணம் அந்த ராட்சதர்கள் அல்ல, மாறாக கடவுள் மீது அவர்களுக்கு இருந்த நம்பிக்கையின்மையும் அவிசுவாசமுமே. சில வேளைகளில் உடல் பலத்தை நம்புவதும் கூட, நாம் பெற்ற அபிஷேகத்தை இழந்து போவதும் கூட தைரியமின்மையையும் பயத்தையும் கொண்டு வரும். உதாரணமாக சவுல் அபிஷேகம் இழந்தான். கோலியாத்திற்கும் பெலிஸ்தியருடைய படைகளுக்கும் அவன் பயந்தான். இன்னும் அநேகருக்கு புகழ் நாட்டமே தங்களுடைய வாழ்க்கையில் தலை தூக்கி இருக்குமானால், இது நமக்கு கிடைக்குமோ கிடைக்காமல் போய்விடுமோ என்கிற பயமே அவர்களை ஆட்டி படைத்து ஒரு வழியாக்கிவிடும். எனவேதான் யோவான் பன்னிரெண்டாம் அத்தியாயத்திலே நாம் வாசிக்கிறோம், பரிசேயருக்கு பயந்து ஜெபாலய தலைவர்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்ததை அறிக்கை பண்ண தவறினார்கள் என்று பார்க்கிறோம். இந்த பயத்தினால் ஏற்படும் விளைவுகள் ஒன்று ரெண்டு அல்ல. பயத்தினால் ஏற்படுவது எல்லாமே தீய விளைவுகள் தான். பேதுரு பயந்த போது தனது ஆண்டவரை மறுதலிக்க மட்டுமல்ல, அவரை சபிக்கவும் செய்தான். பின்னர் ஒரு சூழலில் அவனுடைய பயம் அவனை மாய்மார காலனாக்கிட்டு, நம்ம எல்லாருக்கும் தெரியும், யூதர்களோடு கூட அவன் சாப்பிட்டு கொண்டிருந்தான். வேறே சவர்கள் வந்தவுடனே அவர்களுக்கும் தனக்கும் ஒரு சம்பந்தம் இல்லாத போல மாய்மாலம் பண்ண ஆரம்பித்தான். ஆம், பயம் பிறப்பிப்பது மாய்மாலம், மாய்மாலம் பெருக்குவது பயம். ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அத்தியாயம் பதினான்காம் வசனத்திலே நம்முடைய கண்களுக்கு படாத ஒரு வசனம் இருக்கிறது. மாயக்காரரை நடுக்கம் பிடிக்கிறது. நாம் மாய்மாலம் பண்ண ஆரம்பித்தாலே நம்மை அறியாமல் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலே பயம் அது வீடு பிடித்து விடும். உபாகமம் இருபது எட்டிலே பயங்காளிகளும் திடனற்றவர்களும் தங்கள் சகோதரன் இருதயத்தை கரைந்து போக பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். பயமுள்ள ஒரு ஆள் ஒரு கூட்டத்தில் இருந்தால் அந்த பயம் எல்லாருக்கும் பரவிவிடும். ஆம், கோழையான மனிதன் உடனிருப்போரையும் அவன் கலங்க பண்ணுகிறான். தான் பயப்படுவது மட்டுமல்ல, மற்றவர்களையும் பயத்தின் வழியிலே அவன் நடத்தி விடுகிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக பயப்படுகிறவர்களுக்கு நரகமே கிடைக்கிறது என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று எட்டில் வாசிக்கிறோம். அதில் முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், நரகத்திற்கு பங்காளிகள் யார் என்று பட்டியலிடும் பொழுது பயப்படுகிறவர்கள் தான் முதலாவது சொல்லப்பட்டிருக்கின்றனர். அந்த வரிசையில் முதலாவது வருவது பயப்படுபவர்கள் தான். நீதிமானோ சிங்கத்தை போல் தைரியமாயிருக்கிறான் என்று நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்றிலே வாசிக்கிறோம். ஏன்? அவனுடைய மனசாட்சி சுத்தமா இருக்கிறது. மனசாட்சி சுத்தமா இருக்கும் பொழுது பயத்திற்கு அங்கு இடம் இல்லை. அவன் தைரியமாக இருப்பான். அவனுக்கு எந்த விதமான தயக்கமும் ஒருபோதும் அவனை ஆட்டி படைக்காது.
நாம் தைரியமா இருக்க திருவசனங்களே நமக்கு போதுமான ஆதாரமா இருக்கிறது. பிரியமானவர்களே, கடவுள் நம் பக்கமா இருக்கும் பொழுது நமக்கு விரோதமா இருப்பவன் யார்? If God is for us, who can be against us என்கிற கேள்வி ரோமர் எட்டாம் அத்தியாயம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் இருக்கிறது. எசேக்கியா ராஜா தனது மக்களுக்கு சொன்ன இந்த நாளின் இந்த வார்த்தையை நாம் நினைவுபடுத்துவோம். நமக்கே துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே. ஆம், இதைத்தான் யோவான் அழகாக ஒன்று யோவான் நான்கு நான்கிலே சொன்னான். உலகத்தில் இருக்கிறவரிலும் நமது உள்ளில் இருக்கிறவர் பெரியவர். பேதுருவும் யோவானும் படிப்பறியாதவர்கள், பயிற்சி பெறாதவர்கள். ஆனாலும் அவர்களுடைய தைரியத்தை பார்த்து இவர்கள் இயேசுவோடு இருந்திருக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் அவர்கள் யூகித்தனர். ஆம், நம்மில் உள்ளிருக்கிறவர் யார் என்கிற நினைவு நமக்கு தலை தூக்கி இருக்குமானால் எல்லா சூழ்நிலைகளும் நாம் தைரியமாக இருக்கலாம். அருமையான பவுல் இவ்வளவு அழகாக நமக்கு ஒரு கோஷத்தை சொல்லி சென்றிருக்கிறார். கிறிஸ்து எனக்கு வாழ்வு, சாவு எனக்கு லாபம். இது நம்முடைய கோட்பாடா இருக்குமானால் பயம் பறந்து போகும். சுவிசேஷகர் டி எல் மூடி, மூடி பிரசங்கியார் என்று சொல்வார்கள், பதினெட்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். அவர் இவ்வளவு அழகாக தன்னுடைய மரணப்படுக்கையிலே சொன்னார், பூமி பின்வாங்குகிறது, வானம் வா வா என்று அழைக்கிறது, இதுதான் நான் முடிசூட்டப்படும் நாள். ஆ, மரணம் எவ்வளவு இனிமையானது என்று சொன்னார். ஒரு பழைய பாடல் எனக்கு நினைவுக்கு வருகிறது. பயப்படாதே பாரிலி போதே திகையாதே கலங்காதே. முந்தினதை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம், எத்துன்பத்திலும் சோர வேண்டாம், இந்த வாக்குகளை விட வேண்டாம். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். ஜெபிப்போம். எங்கள் மகாபிரிய தேவனே, பயப்படாதிருங்கள் பயப்படாதிருங்கள் என்று சொல்லி உம்முடைய திருவார்த்தையிலே ஏறக்குறைய முன்னூற்றி அறுபத்தி ஆறு தடவை சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தினந்தோறும் நீர் எங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் பயப்படாது, எந்த சூழ்நிலையா இருந்தால். ஏனென்றால் கர்த்தாவே, எல்லா காரியங்களையும் அரசாளுகிறவர், ஆண்டு நடத்துகிறவர், கைக்குள்ளே வைத்திருக்கிறவர் எங்களுடைய தேவனாகிய கர்த்தராகிய நீர்தான். நீர் அறியா யாதும் நேரிடாது, தலைமுடியெல்லாம் நீர் எண்ணி நீரே. நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவையற்ற பயத்தை எங்கள் இருதயத்திலிருந்து புறம்பே தள்ளும். பூரண அன்பினால் நீர் எங்களை நிரப்பி பயத்தை புறம்பே தள்ளி அருளும். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் உற்சாகத்தோடு தைரியத்தோடு இருப்போமானால் இன்னும் எவ்வளவோ காரியங்களை நாங்கள் சாதிக்க முடியும். கர்த்தாவே, இந்த நாளிலே மரண பயத்தில் வாழ்நாள் முழுவதும் வாடிக்கொண்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கும்படி வெளிவந்த உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே இருந்து இந்த தைரியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இந்த தைரியத்தை நாங்கள் விட்டுவிடாதிருக்க கர்த்தர் எங்களுக்கு மன திடத்தை தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.